அமீரகம் முழுவதும் இன்றைய தினம் வானிலை மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் பரவலான பகுதிகளில் கனமழை பெய்துள்ளது. அத்துடன் நாட்டின் வெப்பநிலை குறைந்து காணப்படும் என்றும் குறிப்பாக தலைநகர் அபுதாபியின் சில பகுதிகளில் கனமழை பதிவாகியுள்ளதாக அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதுகுறித்து வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி அல்அயன், அல் தப்ரா, கலிஃபா சிட்டி மற்றும் அல் வத்பா ஆகிய இடங்களில் மிதமானது முதல் கனமழை பெய்துள்ளதாக கூறியுள்ளது. மேலும் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வெப்பச்சலன மேகங்கள் உருவாகி இருப்பதால் மழைப்பொழிவை அதிகரிக்க வழக்கமான கிளவுட் சீடிங் பணிகளை அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் மேற்கொள்ளும் என கூறியுள்ளது. நாட்டின் வடகிழக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் அதிக மழை பொழிவை ஏற்படுத்தும் என்றும் வெப்பநிலையில் மேலும் சரிவு ஏற்பட்டாலும் நாளை வானிலை தெளிவாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வப்போது மிதமான காற்று வீசும், சில சமயங்களில் வலுவானதாக கூட இருக்கலாம். குறிப்பாக கடலுக்கு மேல் சில நேரங்களில் கடலோர பகுதிகளில் தூசி புயல் ஏற்படுத்தக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. இதற்கிடையில் அரேபியா வளைகுடாவில் சீற்றமாகவும் மிகவும் கொந்தளிப்புடனும் இருக்கும் என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையமானது குடியிருப்பாளர்களுக்கு எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.